இருங்க இருங்க, எங்கே போகிறீங்க? சரடு செயின்லாம் வாங்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஐம்பொன் வளையலும் வந்து உங்களுக்கு ஆட் ஆகியிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, சிறகு பிள்ளையார் தாலி யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ அது வந்து ரீஸ்டாக் ஆகிடுச்சு. கவுண்டர் தாலியில் நாம வச்ச கவுண்டர் தாலியும் வந்து ரீஸ்டாக் ஆகியிருக்கு. ஸோ யாருக்கு தேவைப்படுதோ ஆன்லைனில் நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே கீழே 2 நம்பர் கொடுப்போம். அந்த 2 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட முதல் கலெக்ஷன்ஸ் இந்த ஃபுல் செட்டு பாருங்கள். உங்களுக்கு 30 இன்ச்சு செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அருணா கொடி செயின், அதாவது பின்னல் சரடுன்னு சொல்லுவாங்க. இதில் கம்ப்ளீட் செட்டு நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். தொப்பை தாலியை பொறுத்த வரைக்கும் நிறைய சிம்பிள்ஸ் வரும். உங்களுக்கு நாமக்காரங்களா இல்லை பட்டை யூஸ் பண்ணுறவங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்து யூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு உங்களோட மாங்கல்யத்தை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வெளியில் போகும்போது சேஃப்டிக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வருஷ கணக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் யூஸ் பண்ணலாமான்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெகுலர் யூஸ்க்கு கூட நல்லாயிருக்கும். ப்ளூ கலர் கயிறு கட்டியிருக்கு இல்லையா, அது வந்து 24 இன்ச். அதே மாதிரி ரெட் கலர் கயிறு கட்டியிருக்கிறது உங்களுக்கு 30 இன்ச். எவ்வளோ லென்த் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ எவ்வளோ லென்த் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த செட்டு கூட உங்களோட மாங்கல்யம் வேறு ஏதாவது இருந்தால் கூட அட்டாச் பண்ணி கொடுப்போம். ஸோ கஸ்டமைஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. ப்ரைஸ் தெரியும் போதே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த சரடு செயின் மட்டும் கொடுப்பீங்களான்னா தாராளமாக கொடுப்போம். சரடு செயின் மட்டும் கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து முறுக்கு செயினில் 24 இன்ச்சில் ஆட் பண்ணியிருக்கோம். சொக்கநாதர் மீனாட்சி தாலி கம்ப்ளீட் செட். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் விசிபிள் ஆகும். இதே செயினோட ரேட் மட்டும் தனியாக தருவீங்களா செயின் கேட்குறவங்களுக்கும் செயினோட ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபுல் செட்டு வாங்குனீங்கன்னா ஒரு ரேட்டு, செயின் மட்டும் வாங்குறீங்கன்னா ஒரு ரேட் வரும். இல்லை நிறைய பேருக்கு உருக்கள் மட்டும் தேவைப்படும். உருக்கள் மட்டும் தனியாக தேவைப்படுறவங்களும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களோட விருப்பம் எப்படி இருக்கோ, இல்லை ரெண்டே ரெண்டு காசு ரெண்டு வாழை சீப்பு அந்த மாதிரி கொடுப்பீங்களான்னா தாராளமாக நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். உருக்கள் மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உருக்கள் மட்டும் வாங்கிக்கலாம். செயின் வேணும்னு நினைக்கிறவங்க செயின் வாங்கிக்கலாங்க. இல்லை ஃபுல் செட்டாக வாங்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பாருங்கள், நைஸ் செயின் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது ஸ்னேக் மாதிரி நல்லா வழ வழன்னு இருக்கும் இந்த செயின். அதே நேரத்தில் உருக்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உருக்கள் போட்டிருக்கோம். இதில் அதிக அளவில் உருக்கள் வந்து போட்டிருக்கோம். ரெண்டு சைட்லேயுமே தாலி பக்கத்தில் வந்து பவளமணி ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இன்னுமே நிறைய உருக்கள் போட்டு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் தாராளமாக. அடுத்து பார்த்துட்ருக்க இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ். உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்லாம் வரும் இல்லையா, அதாவது அந்த ஸ்டோன்ஸ்லாம் வெளியில் தெரியிற மாதிரி ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் திக் அண்ட் சாலிடான ஒரு பேங்கிள் கலெக்ஷன்ஸ், ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க. ஸோ இதில் வந்து நிறைய கலர் வெரைட்டி இருக்குது. மோஸ்ட்லி டிமாண்ட் ஐட்டம்னா இந்த 3 கலர்ஸ் தான். இதில் ஒயிட் கலரோட ரேட்டுன்றது தனியாக வரும். க்ரீன் அப்புறம் உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா, ரெட் ஸ்டோன்ஸு, இதோட ரேட்டுன்றது உங்களுக்கு தனியாக வரும். எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிள் இருக்குது. 2.4ல் ஆரம்பித்து 2.10 சைஸ் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சது மட்டும் உங்களுக்கு ரேட் கம்மியாக வரும். மீதி எல்லாமே சேம் ரேட்டு. அடுத்து பார்த்துட்டு இருக்க ரெண்டு இயரிங் கலெக்ஷன்ஸில் விசிறி டைப் கம்மல். இது வந்து கேரளா லைட் வெயிட் இயரிங் கலெக்ஷன்ஸ்லேயும் வருங்க. பிரைட் செட்டில் நிறைய முக்கியமான ஒரு இயரிங் கலெக்ஷன்ஸ். இதோட ரேட்டுன்றது உங்களுக்கு 295 rupees only, அதாவது ஜஸ்ட் 295 rupees only. யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரியான உருக்கள் தனித்தனியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க உருக்கள் மட்டும் கூட நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம். ரெண்டு கால் காசு எடுக்கிறீங்க அப்படின்னா 175 rupees வருங்க. அதாவது ஜஸ்ட் 175 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். நாணல் ரெண்டு நாணல் ஒரு பேரோட ரேட்டு ஜஸ்ட் 95 rupees ஒன்லிங்க. நாணலில் உங்களுக்கு மாங்கல்யம் ஃபுல்லாக நாணல் வச்சு கோத்து போடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். இது பிளைன் நாணல், உங்களுக்கு வரி நாணலும் இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த மங்காலட்சுமி போட்டில் ஸ்டோன் வச்சு இருக்குது, ஸ்டோன் வைக்காமல் உங்களுக்கு ப்ளைனாக வேணும்னாலும் இருக்குது. இதோட ரேட் ஜஸ்ட் 175 rupees only. ஒரு பேரோட ரேட், அதாவது ரெண்டு வரும். ஸ்டோன் வச்சதும் சேம் ரேட் தான், ஸ்டோன் இல்லாததும் சேம் ரேட் தான். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து மேங்கோஸ் டிசைனில் பீகாக் டிசைன் மேங்கோ, இதுலேயும் ஸ்டோன் வச்சு இருக்குது. ப்ளைனாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். எப்படி வேணுமோ மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். ஃபோட்டோஸ் வந்து ஸ்டோன்ஸ் வச்சது நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா கூட எனக்கு ப்ளைன் வேணும் அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு ஜஸ்ட் 150 rupees ஒன்லிங்க. இதில் லீஃப் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. லீஃப் டிசைன் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அடுத்து குண்டு, டைமண்ட் குண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பேரோட ரேட்டு ஜஸ்ட் 100 rupees only. ஒரு பேர்னால் ரெண்டு வருங்க. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாங்கல்யம் கம்ப்ளீட் செட்டில் எத்தனை குண்டு வந்து டைமண்ட் குண்டு அட்டாச் பண்ணியிருக்கோன்னா 6 டைமண்ட் குண்டு வந்துடும். 2 லக்ஷ்மி காசு, 2 வாழை சீப்பு, 2 மாங்காய் பிஞ்சு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்டோன்ஸ் மேங்கோ கூட இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த தாலியோட பேர் வந்து தட்டத்தாலின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாலி வெரைட்டியில் உங்களோட மாங்கல்யம் எதுவாக இருந்தாலும் அட்டாச் பண்ணி தருவோம். இப்படி கம்ப்ளீட் செட்டு எவ்வளோ வரும்னா ஜஸ்ட் உங்களுக்கு 1350 rupees மட்டும்தாங்க. என்ன மாங்கல்யம் வேணாலும் நீங்கள் அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.